ஆளோளம் பாடுகிற வள்ளியம்மை கழுத்தில் அணியாரம் இட்ட பெருமான் ஆலோளம் பாடுகிற வள்ளியம்மை கழுத்தில் அணியாரம் இட்ட பெருமான் ஆகாயம் பூமியிடை நீராவி போல் வடிவில் ஆகாயம் பூமியிடை நீராவி போல் வடிவில் ஆதாரமான பெருமான் ஆதாரமான பெருமான் மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது மெய்யாள வந்த பெருமான் மெய்யாள வந்த பெருமான் மின்னாகி இடியாகி மழையாகி காற்றாகி மின்னாகி இடியாகி மழையாகி காற்றாகி விளைவாக நின்ற பெருமான் விளைவாக நின்ற பெருமான் கோலாளம்பூரில் வளர் கோதண்ட வாணி கோலாளம் போரில் வளர் கோதண்ட வாணி இவன் கோவில் கொண்டாடு மனமே கோவில் கொண்டாடு மனமே கூற்றேதும் வாராது கொடுநோயும் சேராது கூற்றேதும் வாராது கொடுநோயும் சேராது குறையாத வாழ்வு முகமே குறையாத வாழ்வு முகமே ஓம் என்ற சிறுமுட்டை உள்வீடு அவன் வீடு உன் வீடும் அந்த இடமே ஓம் என்ற சிறுமுட்டை உள்வீடு அவன் வீடு உன் வீடும் அந்த இடமே ஓசைக்கு மணியுண்டு பூசைக்கு மனம் ஓசைக்கு மணியுண்டு பூசைக்கு மனம் உன் வாழ்வு கந்தன் வசமே உன் வாழ்வு கந்தன் வசமே நாம் என்ற ஆங்காரம் நமதென்ற எக்காலம் நடவாது வேளனிடமே நாம் என்ற ஆங்காரம் நமதென்ற எக்காலம் நடவாது வேளனிடமே நடக்கட்டும் பார்ப்போம் என்றிருக்கட்டும் நடக்கட்டும் பார்ப்போம் என்றிருக்கட்டும் கோமன்னன் வாழ்கின்ற கோலாளம் ஊர் செந்துள் கொடி கட்டி ஆளவிடுமே கோமன்னன் வாழ்கின்ற கோலாளம் ஊர் செந்துள் கொடி கட்டி ஆள விடுமே கொண்டாடு கொண்டாடு தண்டாயுதானை கொண்டாடு கொண்டாடு திண்டாயுதானை குறையாத செல்வமிகுமே குறையாத செல்வம்